பூரண ஆயுள் கிட்ட செய்யும் திருத்தலம். அபிராமி அந்தாதியில் அம்பிகையின் வடிவம் பற்றிய வர்ணனை நிறைந்து கிடக்கிறது. திருக்கடையூர் அம்பிகையின் திருவடிகளை தொழுவதால் அடைகின்ற பலன்கள் ஏராளம். மார்க்கண்டேயன் உயிரை கவர யமன் வந்தபோது யமதர்மனை சிவபெருமான் காலால் உதைத்த சிவனுரை தலம் இது. எனவே இங்குள்ள இறைவனான அமுதக்கடேஸ்வரரை தொழுவதால் யம பயம் நீங்கும். சஷ்டியப்த பூர்த்தி என்று கூறப்படுகின்ற 60 வயது முடித்தவர்கள் அவசியம் இக்கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இதனால் பூரண ஆயுள் கிட்டும் என்பது நம்பிக்கை. அன்னை அபிராமி அந்தாதி. அபிராமி பேரிலும் அழகு, வடிவிலும் அழகு. ரம்யம் என்றால் அழகு. ரம்யத்தை உடையவள் ராமி, அழகுடையவள். அபி என்றால் மேலான. எனவே அபிராமி என்ற சொல்லுக்கு மேலான அழகுடையவள் என்பது பொருள். தன்னையே துதித்து தன் பெயரையே பேராக்கி கொண்ட அபிராமி பட்டருக்கு அருள் செய்து அதன் வழி உலகுக்கு அபிராமி அந்தாதி கிடைக்க செய்தாள். இன்னலற்று இடர்படுவோர் அப்பாடல்களை ஓதி அன்னையை வழிபட்டால் எல்லா நலன்களையும் பெற்று இன்புற்று வாழ்வார். அன்னையின் கடைக்கண் நோக்கினால் அன்பர்கள் பெறும் பேறுகள் பலவாகும். தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா இனந்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அந்தாதி. விஷ்ணு ஆபரணத்திலிருந்து தோன்றிய அபிராமி. அமுதத்தை மகாவிஷ்ணு தேவர்களுக்கு பரிமாறும் முன் சிவபூஜை செய்ய எண்ணினார். சிவபூஜையின் போது அம்பிகையையும் பூஜிக்க வேண்டும் என்பது நியதி. எனவே மகாவிஷ்ணு தனது ஆபரணங்களை கழற்றி வைத்தார். அதிலிருந்து அபிராமி அம்பிகை தோன்றினாள். பின் பூஜை செய்து தேவர்களுக்கு அமுதம் பரிமாறினார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு மார்பில் அணிந்திருக்கும் ஆபரணங்களில் லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அண்ணனின் ஆபரணத்திலிருந்து அபிராமி தோன்றியதால் மகாவிஷ்ணுவை அம்பிகையின் அண்ணனாகவும் கருதி வணங்குகிறார்கள். அமாவாசையிலும் சந்திரோதயம் காட்டி அருளிய அன்னை. அன்னை அபிராமி கண்கண்ட தெய்வம், அழகுக்கொருவரும் ஒவ்வாத செல்வி, சின்னஞ்சிறு பெண்ணுருவில் திகழும் உத்தமி, எங்கும் நிறைந்து எல்லாவற்றையும் ஈன்றருளும் வள்ளல் நாயகி. அபிராமி பட்டர் என்ற அன்பருக்கு அமாவாசையிலும் சந்திரோதயம் காட்டி அபிராமி அந்தாதி என்னும் பாமாலை சூட்டிக்கொண்ட செல்வி. அன்னை அபிராமியின் இடத்தில் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார் பட்டர் ஒருவர். பக்தி முற்ற முற்ற அவர் உன் மத்மராகவே ஆகிவிட்டார். அதை கண்ட அர்ச்சகர்கள் அவரை வெறுத்தது மட்டுமின்றி அவர் மீது பொறாமையும் கொண்டனர். ஒரு நாள் தஞ்சை மன்னன் வந்தபோது பட்டர் அமாவாசையை பௌர்ணமி என்று கூறினார். அதை கொண்டே அர்ச்சகர்கள் அவரை பற்றி பலவாறாக பேசினார். பட்டர் தமது தவறை உணர்ந்து உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று பாடத் தொடங்கி 78 பாடல்களை பாடி முடித்து 79வது பாடலை விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று பாடினார். தயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று அவர் பாடி முடித்த வேளையில் அன்னை அபிராமி தன் திருசெவியில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி வானத்தில் வீசி எறிந்தாள். அந்த தோடே வானவெளியில் முழுமதியாக காட்சியளித்தது. அம்மாவாசையன்றே பௌர்ணமி நிலவு உதிப்பதைக் கண்டு மன்னர் அர்ச்சகர்கள் எல்லோரும் வியந்து நின்றனர். பட்டரின் திருவடியில் விழுந்து வணங்கி மன்னிப்பு வேண்டினார். பட்டர் இவ்வாறு பாடிய அந்தாதி பாடல்களைக் கொண்டே அபிராமி அந்தாதி, அபிராமியின் அருள் பெற்ற அந்த பட்டர் அபிராமி பட்டர் என்ற பெயரால் அது முதல் அழைக்கப்பெற்றார். அந்த அந்தாதி பாடல்கள் அன்னையை வழிபடுவதற்கேற்ற அற்புதமான பாடல்களாகும். அம்மையும் அப்பனும் எதிரெதிரே நிற்பது ஏன்? திருக்கடையூர் திருத்தலத்தில் அமுதக்கடேஸ்வரர் மேற்கு திசை நோக்கியும் அபிராமி அன்னை கிழக்கு திசை நோக்கியும் எதிரெதிரே தனி சன்னதியில் உள்ளன. இதன் பின்னணியில் ஒரு சிறப்பம்சம் கூறப்படுகிறது. திருக்கடையூர் கோவில் கம்பீரமாக உயர்ந்து விளங்கும் ராஜகோபுரத்துடன் அமைந்த பெரிய கோவிலாகும். கோவிலின் மூன்று பிரகாரங்களையும் கடந்து சென்றால் மகா மண்டபம் வரும். இம்மண்டபத்தில் காலசம்ஹார மூர்த்தி தனி சன்னதியில் உள்ளார். அங்கு அவரது செப்புத் திருமேனியை கண்டு வழிபடலாம். காலனை சம்ஹாரம் செய்த அவசரத்தில் தம் திருக்கரங்களில் சூலம், மழு, பாசம், தர்சனி தரித்தவராய் தெற்கு நோக்கி எழுந்தருளி நிற்கிறார். உதைப்பட்ட காலன் திருவடியின் கீழ் உருண்டு கிடக்கிறான். வரம் பெற்ற மார்க்கண்டேயன் கைகூப்பி வணங்கி நிற்க அன்னை சாட்சியாக கருணை கண் கொண்டு அருகில் நிற்க கண்டு வழிபடலாம். கால சம்ஹார பெருமானை கண்டு வழிபடுவோர் யமனுக்கு அஞ்சாது நெடுங்காலம் வாழலாம். மார்க்கண்டேயர் செய்த 1008 சங்காபிஷேகம். மகா மண்டபத்தை அடுத்து உள்ளது சங்கு மண்டபம். இம்மண்டபத்தில் தான் அமுதகடேஸ்வரருக்கு 1008 சங்காபிஷேகம் நடைபெறும். மார்க்கண்டேயன் இங்கு இறைவனுக்கு 1008 வலம்புரி சங்குகளில் நீர் நிறைத்து அபிஷேகம் செய்ததாக ஐதீகம். இச்சங்கு மண்டபத்தை அடுத்த கருவறையுள் மேற்கு நோக்கியவாறு அமுதகடேஸ்வரர் மகாலிங்க திருமேனியாக காட்சி தருகின்றார். நீண்ட ஆயுளை பெற்று வாழ விரும்புவோர் இப்பெருமானை வணங்கி வழிபடுதல் வேண்டும். மேற்கு நோக்கிய இறைவன் திருசன்னதிக்கு எதிரில் வெளிப்பிரகாரத்தில் அன்னை அபிராமி கிழக்கு நோக்கி கோவில் கொண்டு திகழ்கின்றாள். அன்னையின் உருவம் மிகவும் அழகு வாய்ந்தது. 3 அடி உயர பீடத்தில் 4 திருக்கரங்களோடு நின்று அன்னை காட்சியளிக்கிறாள். 2 கரங்கள் அபயவரத முத்திரைகள் தாங்க, 2 கரங்கள் மலரும் மாலையும் தாங்கி திகழ்கின்றன. அன்னையின் முகம் அருளை வாரி பொழிகின்றது. நீண்ட ஆயுளை பெறுவதோடு இன்னலற்று இன்புற்று வாழ்தல் வேண்டும் என விரும்புவோர் அபிராமியை வணங்கி வழிபடுதல் வேண்டும். இவற்றை ஒரு சேர வழங்கி அருள்வதற்காகவே இறைவனும் அன்னையும் இத்தலத்தில் எதிரெதிராக எழுந்தருளி திகழ்கின்றனர். அமுத கடேஸ்வரரை வணங்கி வழிபட்டு திரும்பும் அந்நிலையிலேயே அபிராமியையும் வழிபட வேண்டும் என்பதன் பொருட்டே அன்னையும் அப்பனும் எதிரெதிரே நின்று பக்தர்களுக்கு காட்சி தருகின்றனர். குங்குலிய கலயநாயனாரின் பக்திக்கு இணங்கி நிமிர்ந்த லிங்கம். குங்குலிய கலயநாயனார் திருக்கடவூர் ஆலயத்தில் தினமும் குங்குலிய தூபமிடும் தொண்டு புரிந்து வந்தார்.
இறைவன் சோதனையால் அவருக்கு வறுமை ஏற்பட்டது. அவரது மனைவி ஒரு நாள் திருமாங்கல்யத்தை கழற்றி கொடுத்து நெல் வாங்கி வரும்படி கூறினார். குங்குலிய கலய நாயனாரும் அந்த தாலியை வாங்கி கொண்டு கடைவீதி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே குங்குலிய வியாபாரி வருவதைக் கண்டார். உடனே அவருக்கு அமுத கடேஸ்வரருக்கு குங்குலியம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. மறுவினாடி எதை பற்றியும் யோசிக்காத அவர் தன் கையில் இருந்த தன் மனைவியின் தாலியை கொடுத்து குங்குலியம் வாங்கி கொண்டு நேராக கோவிலுக்கு சென்று விட்டார். சிவபெருமானின் அருளால் வீட்டில் செல்வம் நிறைந்தது. ஒரு சமயம் திருப்பனந்தாளில் பக்தை மாலை அணிவிப்பதற்காக தலையை சாய்த்தார் சிவபெருமான். வளைந்திருந்த சிவலிங்கத்தை நிமிர்த்த சோழ மன்னன் செய்த முயற்சிகள் பலிக்கவில்லை. எத்தனையோ பேர் முயன்றும் லிங்கத்தை நிமிர்த்த முடியவில்லை. இதனால் எல்லாரும் குங்குலிய கலய நாயனார் உதவியை நாடினார்கள். திருப்பனந்தாள் சென்ற அவர் ஒரு பட்டுக்கயிற்றால் லிங்கத்தை கட்டி தம்முடைய கழுத்தில் மாட்டிக்கொண்டு இழுத்தார். குங்குலிய கலய நாயனாரின் அன்புக்கு கட்டுப்பட்ட சிவபெருமான் சாய்ந்த நிலையிலிருந்து நிமிர்ந்தார். இத்தகைய சிறப்புடைய குங்குலிய கலய நாயனார் கடைசி வரை திருக்கடையூரில் வாழ்ந்து அமுத கடேஸ்வரருக்கு சேவை புரிந்தார். திருக்கடையூர் ஆலய திருப்பணிகள் செய்த காரி நாயனார். காரி நாயனார் திருக்கடவூர் தலத்தில் பிறந்தவர். இவர் ஒரு மிக சிறந்த தமிழறிஞராக திகழ்ந்தார். 63 நாயன்மார்களும் தங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு குறிக்கோளை கடைபிடித்து வந்தனர். அதுபோலவே காரி நாயனாரும் ஒரு புதுமையான செயலை செய்தார். தமது தமிழ் புலமையால் காரிக்கோவை என்ற ஓர் அற்புதமான நூலை இயற்றினார். அந்த காலத்தில் புலவர்களை அரசர்கள் பெரிதும் மதித்து போற்றி வந்தனர். காரியாரும் தாம் இயற்றிய காரிக்கோவையை எடுத்துக்கொண்டு சேரன், சோழன், பாண்டியன் ஆகிய தமிழ் மூவேந்தர்களிடமும் சென்றார். நூலின் சிறப்பை அவர்களுக்கு எடுத்துரைத்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த அவர்கள் பெரும் நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தனர். அந்த நிதியை கொண்டு திருக்கடையூர் அமுதக்கடேஸ்வரர் ஆலய திருப்பணிகள் செய்து புதுப்பித்தார். இவ்வாறு சிவனடியார்களுக்கு தொண்டு புரிந்து இறுதியில் காரிநாயனார் சிவனடி சேர்ந்து முக்தி அடைந்தார். திருக்கடையூர் தலத்தில் ஈசனுக்கு முன்பே அம்பிகை வந்து அருள் செய்ததாக சொல்கிறார்கள். இலங்கை அரசன் ஒருவன் திருக்கடையூருக்கு வந்து அபிராமி அன்னைக்கு திருப்பணி செய்துள்ளான். தமிழ்நாட்டில் உள்ள சக்தி தலங்களில் அம்பிகை மீது பாடப்பட்ட துதிகளில் அபிராமி அந்தாதியே அதிகமாக பாடப்பட்டதாகும். அபிராமி மீது பாடப்பெற்ற அந்தாதிகளை நூற்றுக்கணக்கான தமிழறிஞர்கள் ஆய்வு செய்து உரை எழுதியுள்ளனர். சமீபத்திய காலங்களில் பாரதியார், கண்ணதாசன், கிவா ஜெகநாதன் உள்ளிட்ட பலர் அபிராமி அந்தாதிக்கு உரை எழுதியுள்ளனர். அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்களும் அன்னையின் சன்னதியில் சலவைக்கல்லில் பொறித்து பதிக்கப்பட்டுள்ளன. அன்னை அபிராமிக்கு ஆதிசங்கரர் கம்மல் செய்து அணிவித்தார். அந்த கம்மல் இன்றும் உள்ளது. அம்மனின் 108 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாகும். அபிராமி அம்மனுக்காக ரூபாய் 5 கோடியில் தயாரிக்கப்பட்டுள்ள நவரத்ன அங்கி உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசை தினத்தன்று அபிராமிக்கு இந்த அங்கி அணிவிக்கப்படும். அபிராமியை புகழ்ந்து பாடி புகழ்பெற்ற அபிராமி பட்டரின் வாரிசுகள் இன்றும் உள்ளனர். அவர்கள் திருக்கடையூரில் நவராத்திரி திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார்கள். கவிஞர் கண்ணதாசன் திருக்கடவூர் பதிகத்தில் அற்புத சக்தி அபிராமி என்றும் மமதை அறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி என்றும் பாடுவார். திருக்கடையூர் கோவில் அமைப்பு. திருக்கடையூர் ஆலயம் மொத்தம் 3 திருசுற்றுகள் கொண்டது.
இந்த ஆலயம் நகரின் நடுவே மேற்கு நோக்கி உள்ளது. ஏராளமான சிறப்புகளுடன் அருமையாக திகழும் இத்திருக்கோவில் 7 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தில் பாற்கடலை கடைந்த காட்சி, உரி போத்த தேவர், சம்பந்தரின் சிவிகையை அப்பர் தாங்குவது, சிவபாத இருதயரின் தோளில் சம்பந்தர் முதலிய சிற்பங்கள் காணத்தக்கன.
ஆனி
முதல் பிரகாரத்தில் இடதுபுறம் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. அதன் கீழ் நந்தவனம் உள்ளது. கிழக்கு கோபுரத்திற்கு அருகில் குளம் உள்ளது. திருசுற்றிலேயே தென்மேற்கு மூலையில் 2 நிலை கோபுரமும் திருசுற்றும் கொண்ட அன்னை அபிராமியின் சந்நிதி உள்ளது.
ஒரு
அம்மன் கருவறைக்கு வடபுறத்தில் சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் 5 நிலை கோபுரம் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் திருசுற்றின் இடதுபுறம் அலங்கார மண்டபமும் ஈசான திசையில் யாகசாலையும் அமைந்துள்ளன. மூன்றாம் பிரகாரத்தில் ஒரு நிலை கோபுரம் உள்ளது. வாயிலுக்கு தென்புறம் உமை முருகு, போகேஸ்வரி, முருகன் ஆகிய திருவடிவங்களும் வடபுறம் மார்க்கண்டேஸ்வரர் லிங்க திருவுருவம் உள்ளன.
சிவன்
திருசுற்றின் வடபுறத்தில் ஆடல் வல்லான் சன்னதி, பைரவர் திருவுருவமும், தென்புறத்தில் குங்கிலிய கலயநாயனார், குங்கிலியம் விற்ற வணிகர், 7 கன்னியர், வீரபத்ரர், பிள்ளையார், யமன், 63 நாயன்மார்கள் ஆகியோரின் திருமேனிகளும் உள்ளன. தலமரமான பிஞ்சிலா மரமும் இங்குள்ளது. கருவறையில் அமுதக்கடேஸ்வரரின் லிங்க திருவுருவம் உள்ளது. மரகத லிங்கம் ஒன்று தனியாக பாதுகாப்பாக பெட்டியில் உள்ளது. கருவறையின் வெளிப்புற சுவர்களில் கோஷ்ட தெய்வங்களாக வடபுறம் மகிஷன் மீது துர்க்கை, நான்முகன், கீழ்ப்புறம் லிங்கோத்பவர், தென்புறம் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். கருவறை விமானம் 8 பட்டை கொண்டது. நவக்கிரகங்கள் சன்னதி இல்லை. சிவாலயங்களில் அவசியம் நவக்கிரக சன்னதி இருக்கும். இது தவிர சில ஆலயங்களில் குரு சனிக்கு தனித்தனி சன்னதிகள் கூட அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இக்கோவிலில் நவக்கோள்கள் இல்லை. யம வேதனையே தீர்க்கும் அண்ணல் இங்கு இருப்பதால் ஏனைய துன்பங்கள் தீர வழிபட தேவையான நவக்கிரகங்கள் தேவையில்லை என்பதுதான் இதற்கு காரணம். திருக்கடையூர் தல மகாமண்டபத்தின் வடப்பால் சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகிய சபையில் இயமனை நிக்கிர கானுக்கிரகம் பண்ண அவசரத்தில், அதாவது தோற்ற நிலையில் தெற்கு முகமாக எழுந்தருளியுள்ளார். வலது திருக்கரங்களில் சூலமும் மழுவும் உள்ளது. இடது திருவடி உதையுண்ட யமனார் தலைகீழாக வீழ்ந்து கிடக்கிறார்.
யார்
வீழ்ந்து கிடக்கும் யமனை ஒரு சிவபூதம் கயிறு கட்டி இழுத்து அப்புறப்படுத்தும் காட்சி காணற்கரியது. இறைவனார் வலது பக்கத்தில் ஸ்ரீ மார்க்கண்டேயர் அருளுருவாய் காட்சியளிக்கிறார். இடது பக்கத்தில் பாலாம்பிகை திருமகள் கலைமகளாக விளங்குகின்றார்.
விளங்
இம்மூர்த்திக்கதிரில் வடக்கு முகமாக யமனார் உற்சவமூர்த்தி எருமையுடன் ஆண்டவன் அருளை நாடிய வண்ணமாக ஆட்சி திருக்கோலத்தில் காணப்படுகிறார். இக்கால சங்காரமூர்த்திக்கு ஆண்டில் 12 முறை அபிஷேகம் நடைபெறுகிறது. இவர் சித்திரை பெருவிழாவில் 6ஆம் திருநாள் அன்றுதான் வீதியுலாவிற்கு எழுந்தருள்வார். அமிர்தத்தை ஒளித்து வைத்த கள்ளவாரண பிள்ளையார். பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை தேவர்கள் கடம், அதாவது குடம் ஒன்றில் கொண்டு வந்ததையும் அதிலிருந்து சிவபெருமான் லிங்கமாக தோன்றி அருள் புரிந்ததையும் அனைவரும் அறிவோம். ஈசனை கண்ட மகிழ்ச்சி தேவர்களுக்கு ஏற்பட்டாலும் அமரத்துவம் தரும் அமுதம் தங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று வருந்தினார்கள். அதாவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்ற தவிப்பு அவர்களுக்கு ஏற்பட்டது.
எனவே அமரத்துவம் தரும் அமுதம் தருமாறு அமுத கடேஸ்வரரை நோக்கி தேவர்கள் அனைவரும் வழிபட்டனர். பக்தன் கேட்பதை தான் இல்லை என்று சொல்லாமல் ஈசன் கொடுப்பாரே. அமுத கடேஸ்வரர் மறுவினாடியே தேவர்கள் முன்பு தோன்றி காட்சி கொடுத்தார். அவரிடம் எங்களுக்கு அமுதம் வேண்டும் என்று தேவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதை ஏற்றுக்கொண்ட அமுத கடேஸ்வரர் அருகிலுள்ள குளத்தில் அமுதத்தை வைத்துள்ளேன், போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் உடனே அருகில் இருந்த குளத்திற்கு ஓடினார்கள். அந்த குளத்தில் சல்லடை போட்டு தேடி பார்த்தனர். ஆனால் அமுதம் கிடைக்கவில்லை. தேவர்களுக்கு மிகவும் ஏமாற்றமாகிவிட்டது. என்ன செய்வது என்று யோசித்த அவர்களுக்கு மகாவிஷ்ணுவின் நினைவு வந்தது. உடனே அவர்கள் விஷ்ணுவிடம் ஓடி சென்று விபரத்தை கூறினார்கள். ஈசன் தருவதாக கூறிய அமுதம் எங்கே போயிற்று என்று தன் ஞான திருஷ்டியால் விஷ்ணு பார்த்தார். அப்போது விநாயகர் அந்த அமுதத்தை எடுத்து ஒளித்து வைத்திருப்பது தெரிய வந்தது. உலகில் எந்த ஒரு செயலை செய்ய தொடங்குவதாக இருந்தாலும் முதலில் விநாயகரை வழிபட வேண்டும் என்பது மரபு. அதனால்தான் விநாயகரை முழு முதல் கடவுள் என்கிறோம். அமுதம் எடுக்க பாற்கடலை கடைந்த போதும் பிறகு அதை உண்ண தேவர்கள் முடிவு செய்த போதும் விநாயகரை முதலில் நினைக்கவும் வழிபடவும் தேவர்கள் மறந்துவிட்டனர். இதனால் கோபம் கொண்டிருந்த விநாயகர் அமுத கலசத்தை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டது தெரிய வந்தது. விநாயகரின் இந்த லீலை பற்றி மகாவிஷ்ணு தேவர்களிடம் எடுத்து கூறினார். முதலில் விநாயகரை கும்பிடுங்கள், அவர் அமுதம் தருவார் என்று கூறி தேவர்களை விஷ்ணு அனுப்பி வைத்தார். தவறை உணர்ந்த தேவர்கள் ஓடோடி வந்து விநாயகர் காலடியில் விழுந்து வழிபட்டு மன்னிப்பு கேட்டனர். மகிழ்ச்சி அடைந்த விநாயகர் அமுத கடத்தை எடுத்துக் கொடுத்து தேவர்களுக்கு ஆசி வழங்கினார். தேவர்கள் அமுதம் உண்டு அமரத்துவம் பெற்றனர். அமுதத்தை மறைத்து வைத்த காரணத்தால் இந்த விநாயகரை கள்ளவாரண விநாயகர் என்று அழைத்தனர். நாளடைவில் அது கள்ள விநாயகர் என்று மாறிவிட்டது. இந்த கள்ள விநாயகர் திருக்கடையூர் ஆலயத்தின் தொடக்கத்தில் கன்னி மூலையிலோ அல்லது முச்சந்திகளிலோ இல்லை. ஆலயத்தின் உள்ளே மகாமண்டபம் பகுதியில் ஈசனை பார்த்தபடி ஒரு ஓரத்தில் உள்ளார். அதாவது அமுதம் எடுத்து பதுங்கியிருந்ததை சுட்டிக்காட்டுவது போல அவரது சன்னதி மகாமண்டபத்தில் ஈசனின் கருவறைக்கு தென்கிழக்கில் ஒரு ஓரமாக உள்ளது. அவரது துதிக்கையில் அமுத கலசம் உள்ளது. இதன் காரணமாக இந்த விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவரை மனமுருகி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் பகைவர்களிடம் நீங்கள் எதையாவது இழந்து தவித்தால் இந்த விநாயகரை வழிபட சுபம் ஏற்படும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல விநாயகருக்கும் அறுபடை வீடு உள்ளது. அதில் இத்தலத்து கள்ளவாரண விநாயகர் மூன்றாம் படை வீட்டுக்கு அதிபதியாக உள்ளார். சமஸ்கிருதத்தில் இவரை சோர கணபதி என்று அழைக்கிறார்கள். அபிராமப்பட்டர் அந்தாதி பாடல் தொடங்கிய போது இந்த கள்ள விநாயகரை புகழ்ந்து பாடிவிட்டே அந்தாதி பாடி முடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அசர வைக்கும் அபிராமி அழகு.
திருக்கடவூரில் தேவியை அழகு என சொல்லத்தக்க வகையில் அபிராமி என்னும் அழகு பெயர் கொண்டு அன்னை திகழ்கிறாள். அபிராமி என்றால் அழகு என்று பொருள். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வலில் என்று அபிராமி பட்டர் பாடுவார். அன்னையின் அழகு தோற்றத்தை லலிதா சகஸ்ரநாமமும் சௌந்தரிய லகரியும் கேசாரி பாதந்தம் வர்ணிக்கின்றன. வாமா என்றால் அழகு என்று பொருள். வாமி என்றால் அழகி என்று பொருள். சிவபெருமானின் வாம பாகத்தில் விளங்குவதாலும் வாமி ஆவாள். மங்களமான அழகை உடைய திரிபுர சுந்தரியை அபிராமியின் வடிவில் பட்டர் கண்டு மகிழ்கிறார். திருக்கடையூர் மார்க்கண்டேயர் ஆலயம். திருக்கடையூரிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் மணல்மேடு என்னும் கிராமம் இருக்கிறது. அங்கேதான் மார்க்கண்டேயர் தங்கியிருந்த ஆசிரமம் இருந்தது. தற்போது அந்த ஆசிரமம் மார்க்கண்டேயர் கோவிலாக மாறியுள்ளது. மிருகண்டு முனிவர் மிருகண்டேஸ்வரர் என்னும் பெயருடன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். மார்க்கண்டேயருக்கு தனி சன்னதி உள்ளது. மார்க்கண்டேயரின் தாய் மருத்துவதிக்கு ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. விநாயகர், ஆஞ்சநேயர், சுப்பிரமணியர் என்று சுவாமி விக்கிரகங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. குழந்தை பேறு அற்றவர்கள், திருமணம் கைகூடாதவர்கள், நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை விரும்புகிறவர்கள் அனைவரும் இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் பலன் கிட்டும் என்ற நம்பிக்கை மக்களிடத்தில் இருக்கிறது. நாதஸ்வரத்திலிருந்து விருந்து வரை. மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் 20வது கிலோமீட்டரில் திருக்கடையூர் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து ஏராளமான பேருந்துகள் செல்கின்றன. மயிலாடுதுறையில் தங்கும் விடுதிகளும் உணவு விடுதிகளும் ஏராளம். திருக்கடையூரிலும் மிக நல்ல தங்கும் விடுதிகளும் உணவு விடுதிகளும் உள்ளன. திருக்கடையூரில் சஷ்டியப்த பூர்த்தி விழா நடத்துவது மிகவும் சிறப்பானது என்பதால் கோவிலில் தினமும் குறைந்தது 30 முதல் 35 சஷ்டியப்த பூர்த்தி விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாவுக்கு வருகை தரும் உறவினர்களை தங்க வைக்க, விருந்து பரிமாற என எல்லாவற்றிற்கும் வசதியாக சத்திரங்கள், மண்டபங்கள் உள்ளன. திருமணத்தை நடத்தி வைக்க ஏராளமான புரோகிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களே நாதஸ்வரத்திலிருந்து விருந்து வரை எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தருகிறார்கள். வருகிறவர்களின் வசதிக்கு தகுந்த மாதிரி ஓட்டல் சதாபிஷேகம், ஓட்டல் சஷ்டியப்த பூர்த்தி என்கிற பெயரில் இங்கே இருக்கும் ஓட்டல்கள் வருபவர்களை கவர்கின்றன. ஒரு தடவை அர்ச்சித்தால் 1008 தடவை அர்ச்சித்த மாதிரி. மார்க்கண்டேயர் தனது பூஜைக்காக கொண்டு வந்த பிஞ்சிலம் என்னும் சாதி மல்லிகை கொடி இங்கு தலமரமாக உள்ளது. எனவே இத்தலம் பிஞ்சிலவனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாதி மல்லி ஆண்டு முழுவதும் பூத்து கொண்டிருக்க கூடியது. இங்கே இம்மலர் இறைவனுக்கு மட்டுமே அணிவிக்கப்படுகிறது, மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த சாதி மல்லியின் ஒரு பூவை எடுத்து அர்ச்சித்தால் அது 1008 முறை அர்ச்சித்ததற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. யமன் மீண்டும் உயிர் பெற்ற தலம். மார்க்கண்டேயன் உயிரை பறித்து செல்ல முடிவு செய்த யமன் துணிச்சலாக திருக்கடையூர் தலத்திற்குள் நுழைந்தான். இதை கண்டதும் மார்க்கண்டேயர் ஓடி சென்று சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டார் என்றாலும் யமன் பாசக்கயிற்றை வீசினான். அந்த கயிறு சிவலிங்கத்தின் மீதும் பட்டது. அவ்வளவுதான். ஆவேசமடைந்த ஈசன் லிங்கத்தை பிளந்தபடி வெளியில் வந்தார். தன் இடது காலால் யமனை ஓங்கி உதைத்தார். ஒரே ஒரு உதைதான். ஈசன் உதைத்தால் யாரால் தாங்கிக் கொள்ள முடியும்? அந்த இடத்திலேயே யமன் உயிர் பிரிந்தது. யமன் செத்து போனால் என்ன ஆகும்? அதன் பிறகு உலகில் யாருமே மரணம் அடையவில்லை. இதனால் உலகில் மக்கள் தொகை அதிகரித்தது. இதையடுத்து பாரம் தாங்காமல் பூமாதேவி அவதிப்பட்டாள்.
ஒரு கட்டத்தில் பூமாதேவியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே அவள் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்தாள். மக்கள் தொகை பெருக்கத்தால் உலகம் தள்ளாடுவதைக் கண்டு மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானை அணுகி யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி வேண்டினார்கள். இதனால் யமன் மீது ஈசன் இரக்கம் கொண்டார். யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து ஆசி வழங்கி அருளினார். இந்த அற்புதமும் இங்குதான் நிகழ்ந்தது. அதை சுட்டிக்காட்டும் வகையில் திருக்கடையூர் தலத்தில் யமதர்மராஜாவும் எழுந்தருளியுள்ளார். கால சம்ஹாரமூர்த்திக்கு நேரெதிரில் பிரகாரத்தில் யமதர்மராஜாவை காணலாம்.